நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் வத்தலக்குண்டு செல்லும் சாலையில் ஆதிலட்சுமிபுரம் அருகில் இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு தென்னந்தோப்பு ஒன்று பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். விற்பனைக்கு வந்திருக்குது. கட்ரோடு, கட்ரோட்லேருந்து மண்பாதை ஒரு நூறு நூறு மீட்ரு இருபது அடி பாதை இருக்குது. இப்போ இந்த இருபது அடி பாதையில் தான் நம்ம தோட்டத்துக்கு போகக்கூடிய இடம். இந்த வரப்புக்கு இந்த பக்கத்து இருக்கக்கூடிய நிலம் தான் அந்த வாழைத்தோப்பு. வாழை இருக்குது பாருங்க, இதுதான் தோட்டம். கரெக்டாக நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். இடையில ஊடு பயிராக வந்து வாழை போட்டிருக்காங்க. கா மரம் இள மரம் தான், நல்லா காப்பில் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது. ஒவ்வொரு மரமும் தனித்தனியாக உங்களுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அந்த ஒவ்வொரு மரத்தையும் தனித்தனியாக தான் உங்களுக்கு வீடியோ தெரியுது. ஊடு பயிராக ஃபுல்லாகவே வாழை போட்டிருக்காங்க. நாலு ஏக்கரில் ஒரு ஒரு ஏக்கர் வந்து எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஒரு கேணி, ஒரு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம கேணியை போய் பார்க்கலாம். மரம் எல்லா மரமுமே காப்பில் தான் இருக்குது. வாழையுமே காப்பில் தான் இருக்குது. கற்பூரவள்ளி போட்டிருக்காங்க. தார் வெட்டுக்கு வந்துருச்சு. ஒவ்வொரு மரம் வெட்டுக்கு வந்து காப்பில் இருக்குது. கற்பூரவள்ளி வாழைக்கட்டை போட்டிருக்காங்க. இடையில செவ்வாழையும் ஒவ்வொரு மரமும் இருக்குது. இந்த செவ்வாழை இருக்குது பாருங்கள், அதுவும் காப்பில் தான் இருக்குது. ரெண்டுமே போட்டிருக்காங்க. கற்பூரவள்ளியும் செவ்வாழையும் கலந்து தான் வச்சுருக்காங்க. கேணி கொஞ்சம் நமக்கு இப்போ தெரியல, தண்ணி இருக்குது. இந்த எனக்குள்ளே கொஞ்சம் பார்த்தாவே தெரியுது.
செம்பட்டி மெயின் ரோடு போயிருந்தாரு.
நல்லா தண்ணி வசதியோடு தான் இருக்குது.
அவர் தான் பேசினாங்க என்கிட்ட. பார்த்துட்டு என்ன என்ன ரேட்டுன்னு
இந்த காலி இடம் இருக்குது பாருங்கள், இங்கே தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாக எம்டி லேண்டு. இது ஒரு ஒரு ஏக்கரு ஒன்றரை ஏக்கர் பக்கம் வந்துடும்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அப்படியே இந்த இடம் அவர் பார்த்துட்டாரு. ஓனர் கிட்ட பேசிட்டாங்க.
போர் வந்து வாழைத்தோப்புக்கு உள்ள நடுவில் இருக்குது. அது இப்போ நம்மளால் பார்க்க முடியல. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நிரந்தரம் கிடையாது, நம்ம விலை வந்து பேசிக்கலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.